நல்ல அரசியல் கட்சி தலைவர் வேணும்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ நான் கேட்குறேன்னு கேட்டேன்னா, இப்போ நல்லகண்ணு ஐயா இருக்கிறாரு, vijay அவர்கள் சொல்லுவாரா நல்லகண்ணு ஐயா வந்து நல்ல அரசியல் கட்சி தலைவர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? ஒரு 3000 பேர் வந்திருந்தாங்க தோராயமாக, பேரண்ட்ஸோட சேர்த்து வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 3000 பேரும் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களா? இது தமிழ்நாடு முழுமைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யார் முதன்மை மதிப்பெண் பெற்றிருக்காங்களோ அவங்கள அழைச்சி அவங்களுக்கான விருது கொடுக்கும்போது அங்கே வெவ்வேறு கட்சியை சார்ந்தவங்க கூட இருக்கலாம், திமுகவை சார்ந்தவங்க இருக்க மாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இங்கே முழுக்க முழுக்க இவங்க என்ன ஒரு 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 என்ன சொன்ன ஒரு சித்தரிக்கப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஏதோ vijay வந்து இவங்களெல்லாம் வந்து அரசியல் படுத்தி இவங்க. நான் கேட்குறேன், 3000 பேர் வந்திருக்காங்க பேரண்ட்ஸோட சார், மொத்த மாணவர்களே ஒரு 1000 பேர் தான் இருப்பாங்க. இந்த 1600 மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உறுப்பினர் ஆகணுன்றதுக்காக வந்து இந்த கட்சியை தொடங்கி இருக்கிறாரு. இன்னைக்கு வாங்கிட்டு போகிறவங்க அத்தனை பேரும் நீங்கள் நான் எழுதி வச்சுக்கோங்க, இந்த 800 பேர் இருக்கிறாங்களா, இந்த 800 பிள்ளைகளும் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குரிமை வந்த பிறகு, நான் சொல்கிறது 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வாக்குரிமை லேட்டாக வர்றாங்க, இந்த 2026 வருதுன்னு வச்சுக்கோங்க, இவங்கெல்லாம் அப்படியே வந்து நீங்கள் வந்து vijayக்கு வாக்களிச்சுருவாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? நீட்டு வேணும்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க, நீட்டு வேணாம்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்களா, இருக்க மாட்டாங்களா? நான் கேட்கறது தான். நீட்டை ஆதரிக்கிறவங்களும் இருப்பாங்க பெற்றோர்களில், நீட்டை எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க, சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து vijay வந்து ஒரு விஷயத்தை பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்க, இங்கே நீட்டை பற்றி பேசுறது நாகரிகமாக இருக்காதுன்னு நான் சொல்ல வரேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இங்கே கூப்பிட்டு வச்சு நீங்கள் கொடுக்குறது நிகழ்ச்சி வந்து கேட்டிங்கன்னா அரசியல் நிகழ்ச்சி அல்ல. வந்திருக்கிறவங்க எல்லாருமே வந்து வெவ்வேறு கட்சிகளை சார்ந்தவங்களும் இருக்கிறாங்க, வெவ்வேறு எண்ணங்களை உடையவர்கள், வெவ்வேறு கருத்துக்களை உடையவர்கள் வந்திருக்கும் போது அந்த இடத்துல வந்து வந்து vijay அவர்கள் நீட்டை எதிர்க்கிறாரோ அல்லது ஆதரிக்கிறாரோ ஒரு கருத்தை சொன்னால் அங்கு முரண்படுமா முரண்படாதா? அந்த அந்த பொதுமக்கள் அங்கே இருக்கிற மக்கள்கிட்டே முரண்பாடு இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
vijay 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 அப்படின்ட்டு நேத்திலிருந்து எங்க திரும்பினாலும் vijay அவர்களுடைய அந்த அரசியல் பேச்சு அப்படிங்கிறத பத்தி தான் பரவலா பேசப்பட்டுட்டு இருக்கு. மாணவர்களுக்கு உதவி அப்படிங்கிறத எல்லாருமே வரவேற்கிறாங்க. அரசியல் கட்சிகளை கடந்து எல்லாருமே வரவேற்கிறாங்க. ஆனா அந்த அரசியல் பேச்சு அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா vijay அதை சொல்லலையோ, இன்னும் வலுவா சொல்லியிருந்தா அது அழுத்தமா பதிஞ்சிருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல எல்லாருக்கும். உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இந்த களம், இந்த நிகழ்ச்சியில் இவ்வளோதான் பேசணும், இவ்வளோதான் பேசணும். ஆனால் vijay அவர்கள் வந்து என்ன சொன்னால் மிக சரியாக பேசியிருக்கிறாருன்னு தான் நான் சொல்வேன். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்ற வகையில் அவருடைய பேச்சு இருந்தது. ஆனால் வந்தவர்கள் வந்து பெற்றோர்கள் தரப்பில் வந்தாங்க இல்லையா, அவங்க வந்து வேணா கொஞ்சம் அதீதமாக இது ஒரு அரசியல் என்ன சொன்னால் அரசியல் மேடை மாதிரி ஆக்கிட்டாங்களோன்ற ஒரு பார்வை எனக்கு இருக்க தான் செய்யுது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் தான், அது எல்லாரும் கிடையாது. அவங்க அது ஒரு எண்ணத்தின் வெளிப்பாடாக அது இருக்கலாம். இப்போ அவர் சொல்கிறாங்க இல்லையா, நீங்கள் வந்து ஒரு முதலமைச்சர் ஆகணும், ஏன்னா ஒரு கட்சியின் தலைவராக அவங்க பார்த்து பேசுகிறாங்க. ஆனால் vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சியை டிசைன் பண்ணது என்ன, இந்த நிகழ்ச்சியை வடிவமைச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக இதை வடிவமைக்கலை. அப்படி ஒரு வேலை செஞ்சிருந்தாருன்னா இது இன்னும் கொஞ்சம் அரசியல் கருத்துக்களை வந்து இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக வச்சுக்கலாம். அவரே ஒரு கட்டத்தில் என்ன சொல்றாருன்னு கேட்டால், நான் இது அரசியல் பேச விரும்பலைன்னே சொல்றாரு. அப்போனா இது வந்து ஒரு அரசியல் நிகழ்ச்சி அல்ல. அரசியல் கட்சி தலைவர் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியாக இருந்தாலும் இது ஒரு அரசியல் நிகழ்ச்சி இல்லைன்றது தான் அவர் சொல்றாரு.
இல்ல, அரசியல் கட்சி கிடையாது அப்படின்னா நல்ல அரசியல் தலைவர்களை நாம தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு வாதம் அங்க வந்திருக்க வேண்டியது இல்லையே.
இல்லை,
மக்கள் மத்தியில போதை பொருளை பத்தி பேசினது மாணவர்கள் மத்தியில அப்படிங்கறது கூட நம்ம வரவேற்கலாம். போதை புழக்கம் மாணவர்கள் மத்தியில அதிகமாயிட்டு இருக்குன்ட்டு
நீங்க எல்லாரும் கேட்கிற கேள்வி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்வையாளராக எல்லாரும் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னு கேட்டால், நல்ல அரசியல் கட்சி தலைவர் வேணும்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ நான் கேட்குறேன்னு கேட்டால், நல்ல அரசியல் கட்சி தலைவர்கள் இப்போ தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொன்னாரா? இல்லைன்னு சொன்னாரா?
அந்த கேள்வி தானே தூண்டுது அது.
இல்லை. நீங்க இப்படி எடுத்துக்கிறீங்க என்னன்னு கேட்டால், அவர் என்ன சொல்றாருன்னா, கிரைசிஸ், பற்றாக்குறை, இன்னும் கொஞ்சம் இன்னும் கூட நமக்கு வந்து நல்ல அரசியல் கட்சி தலைவர்கள் தேவை, இன்னும் தேவைப்படும். இப்போ இல்லவே இல்லை, யாருமே இங்கே நல்ல அரசியல் கட்சி தலைவர் இல்லைன்னா இப்பவும் அவரும் தலைவர் தான். இப்போ நான் அதுதான் நான் சொல்றேன், அவரும் இங்கே ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறாரு, சரிங்களா? இப்போ நான் இன்னும் ஒரு படி மேலே சொல்றேன் உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வந்து நல்ல படித்த அரசியல்வாதிகள் வேணும்னு கூட சொல்றாரு, ஒரு பட்டதாரிகள் வேணும், அதுதான் அது சொல்றாருல்ல.
அந்த கோர் அதுதான். படிச்சுட்டு டாக்டர்ஸ் ஆகுறீங்க, இன்ஜினியர்ஸ் ஆகுறீங்க, அரசியல்வாதி ஆகலாமே.
அப்போ நான் கேட்கிறேன், இப்போ vijay வந்து பார்த்தீங்கன்னா பட்டதாரியா? vijay மெத்த படித்தவரா? அவ்வளோ ஒரு 10ஆம் கிளாஸ் தான். அப்போது அவர் சொன்ன அது இல்லை, நீங்கள் சொல்கிறது தப்பு.
டிகிரி ஹோல்டர் தானே சார்?
அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 10ஆம் கிளாஸ் அப்படி சொல்கிறாங்க.
சார் லயோலா காலேஜ்ல விஸ்காம் முடிச்சிருக்காருல்ல.
ஆனால் அது எந்த அளவுக்கு டிஸ்கண்டினியூன்னு சொல்கிறாங்க. ஒன்ஸ் டிஸ்கண்டினியூன்னு சொன்னாலே சரிங்களா, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைசி என்னவோ அதுதான் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கும். மெட்ரிகுலேஷன் தான் மெட்ரிகுலேஷன் எடுத்துக்கலாம் சொல்கிறேன். ஆனால் நாங்கள் அறியப்பட்ட வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபுல்ஃபில் பண்ணலை. அப்படி இருக்கும்போது அது வந்து கணக்கில் வராது, அக்கௌண்ட்டில் வராது. நான் சொல்ல வரதுன்னு கேட்டிங்கன்னா இப்போ அது முக்கியம் அல்ல. அவர் சொல்லக்கூடிய கேட்டிங்கன்னா நல்ல படித்த அரசியல் வாதிகள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாருன்னா, அப்போ ஏற்கனவே இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவரையும் சேர்த்தே சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அவங்கெல்லாம் படிப்பாளிகள் இல்லைன்னு சொல்லுவாங்க. 10ஆம் கிளாஸ் வந்து ரொம்ப குறைஞ்ச படிப்பா, அதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மெட்ரிகுலேஷன் தானே, அதுவும் தானே. அதுக்கும் கீழே இருந்தால் தான் நீங்கள் சொல்ல முடியும். 5ஆம் கிளாஸ் படித்தவன், 3ஆம் கிளாஸ் படித்தவன், பள்ளிக்கூடத்துக்கே போகாதவன்லாம் எம்எல்ஏ ஆகிட்டான், மந்திரி ஆகிட்டான்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அதனால் மெட்ரிகுலேஷனும் வந்து குறைஞ்ச படிப்பு கிடையாது. இப்போ வேணால் உங்களுக்கு பார்வை வேணால் அப்படி இருக்கும். பெரிய மேம்பட்ட படிப்புகள் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து போஸ்ட் கிராஜுவேட் இன்னும் நிறைய படிப்பு வரும்போது அப்போ அது வந்து உங்களுக்கு தெரியுது. ஆனால் vijay சொன்னதை நீங்கள் நெகட்டிவான பார்வையில் பல பேர் பார்த்துட்டு சொன்னால், அவர் வந்து படித்த அரசியல்வாதி வேணுங்கன்னா அப்போ இங்கே இருக்கிறவங்களாம் யாருமே கிராஜுவேட் இல்லைன்னு சொல்ல முடியுமா? எத்தனை கிராஜுவேட்ஸ் இருக்கிறாங்க? இன்னும் சொல்லப்போனால் திமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாணவர்கள்கிட்ட இருந்தால் வந்து கல்லூரி மாணவர்கிட்ட இருந்தால் அந்த இயக்கமே உதயமாச்சு.
இல்ல நம்ம இப்படி பார்க்கலாம்ல.
ஸோ அதனால் நான் எதுக்கு சொன்னேன், அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவாக நீங்கள் எடுக்காமல் நெகட்டிவாக இப்படி ரிவர்ஸில் போயிடுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நல்ல அரசியல் கட்சி தலைவர்கள் இருந்து இல்லவே இல்லைன்னு சொல்கிறாரு. அப்படி இல்லை, நல்ல அரசியல் கட்சி தலைவர்கள் வேணும்னு சொல்கிறார். இன்னும் கூட வேணும், இன்னும் நீங்கள் வாங்க, நீங்கள்லாம் படிச்சு. இப்போ நீங்கள் நான் ஒன்று சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து அருண் பாண்டியன் மகள்னு நினைக்கிறேன், சினிமா நடிகை, அவங்க சொன்னாங்க பெண்கள் வந்து அரசியல் பேசணும்னு சொன்னாங்க.
ஆமா, கீர்த்தி பாண்டியன்.
ரஞ்சித்தோட ஏதோ ஒரு நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன். பெண்கள் வந்து பேசணும், அரசியல் பேசணும் அப்படின்னா. அப்போ அதனுடைய பொருள் என்னன்னா பெண்கள் அரசியலுக்கு வரணுன்றது தான் பொருள். அப்போ ஏற்கனவே இங்கே பெண்கள் அரசியல் இல்லையான்னு கேட்டால் எப்படி இருக்கும்?
ரொம்ப சொற்பமான அளவு தானே இருக்காங்க, அதிகமா எல்லாம் யாருமே இல்லைல்ல.
நீங்கள் நான் மீண்டும் நான் சொல்கிறேங்கன்னா அதைத்தான் நானும் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்துட்டீங்க பார்த்தீங்கன்னா கரெக்டான பாயிண்ட்டுக்கு. விஜயும் சொல்கிறது அதுதான். என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே நல்ல அரசியல் தலைவர்கள் சொற்பமாக இருக்கிறாங்க, இன்னும் நிறைய பேர் வேணும்னு சொல்கிறது தான் அது நோக்கம். ஆனால் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, பிடிச்சுன்னு கேட்டால் ஏதாவது ஒன்று கிடைக்குமான்னு பார்த்தவங்கன்னு கேட்டால் அவர் நல்ல அரசியல் கட்சி தலைவர் வேணும்னு சொல்லிட்டாரு, அப்போ யாருமே இங்கே நல்ல அரசியல் கட்சி தலைவர் இல்லையா? இருக்கலாம். இப்போ நல்ல கண்ணையா இருக்கிறாரு, vijay அவர்கள் சொல்வாரா நல்ல கண்ணையா வந்து நல்ல அரசியல் கட்சி தலைவர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? அது மாதிரி இன்னும் கூட பல பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பிரபலமானவர்கள் மட்டுமே இல்லை, பீக்கில் இருக்கிறவங்க அல்லது வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து முதன்மையில் இருக்கிறாங்களோ நீங்கள் அந்த பார்வை அப்படி கொண்டு போயிடக்கூடாது. முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், இவங்கெல்லாம் வந்து நல்ல அரசியல் கட்சி தலைவர் இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு கூட நீங்கள் எடுக்க வேண்டாம். அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் சொன்னது தான் கேட்டீங்கன்னா, இங்கே வந்து நல்ல அரசியல் கட்சி தலைவர் கொஞ்சம் சொற்பமாக இருக்கிறாங்க, இன்னும் கூடுதலாக நமக்கு தேவை, பற்றாக்குறையாக இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே சொன்னதாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம், நீங்கள் இந்தியா முழுமை கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம், பொருத்தமாக இருக்கும். அதனால் அப்படி தான் இதை பார்க்கணுமே தவிர ஒரு நெகட்டிவ் பார்வை இப்படி சொன்னதுனால நல்ல அரசியல் கட்சி தலைவராக இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா அந்த பார்வைக்கு போயிடுறாங்க. அது தவறுன்னு சொல்கிறேன் நான்.
புரியுது. இப்ப படித்த தலைவர்கள் அப்படின்னும் போது உதாரணத்துக்கு காமராஜரையே எடுத்துக்கலாம் நம்ம.
அதுதான் சார் அது நல்ல தலைவர்களாக இருக்கட்டும், படித்த தலைவர்களாக இருக்கட்டும், இன்னும் வேணும்னு சொல்றாரு. அது ஏன் குற்றமாக நம்ம பார்க்கணும்?
இல்ல அததான் சொல்றேன். படிக்காத தலைவர்கள் அப்படின்னாலே ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம எல்லாருக்குமே காமராஜ் தான் ஞாபகம் வருவார். படித்த தலைவர்கள் இன்னும் அரசியலுக்கு வரணும் அப்படின்னும் போது நான் முடிச்சிடுறேன்.
நீங்க நீங்க
படித்த தலைவர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்னும் போது அங்க இருக்கக்கூடிய மாணவர்களை அரசியலுக்கு வரணும்னு ஊக்குவிக்கிறது வேற, என்னுடைய கட்சியில வந்து சேருங்க அப்படின்ட்டு இன்டைரக்டா அவரை எல்லாரையும் அழைக்கிறாரா vijay அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல.
இல்லை நீங்க இப்போ நான் மீண்டும் நான் சொல்றேன், இந்த நிகழ்ச்சிமா நல்லா சொல்றேன், நல்லா புரிய முடியாது நான் சொல்றேன். இந்த நிகழ்ச்சி நீங்க சொல்லுங்க, உங்ககிட்டயே நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி வந்து வந்திருந்தாங்க இல்லையா, ஒரு 3000 பேர் வந்திருந்தாங்க தோராயமாக, பேரண்ட்ஸோட சேர்த்து வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 3000 பேரும் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களா உறுப்பினர்களா மேபி இருக்கலாம் அல்லது இல்லாமல் இருக்கலாம். நான் சொல்றது மொத்த பேரும் நான் சொல்றேன், மொத்தமாக 3000 பேர் இருக்கிறாங்கன்னா இந்த 3000 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தவெக தொண்டர்களா அல்லது vijay ரசிகர்களா அப்படி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்களா? இல்லை, முழுக்க முழுக்க கேட்டால் மதிப்பெண் அடிப்படையில் யார் வந்து கூடுதல் மதிப்பெண் முதல் மதிப்பெண் பெற்றிருக்காங்க அந்த வரிசை அடிப்படையில் தான் இவங்க அழைக்கப்பட்டிருக்காங்க. அப்போ இவங்க வெவ்வேறு கட்சிகளாக சேர்ந்தவங்களா இருக்கலாம், vijay கட்சியிலும் சேர்ந்தவங்களும் இருக்கணும், இருக்க முடியும், கொஞ்சம் பேர் இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் இந்த நிகழ்ச்சி நடத்துறது திட்டமிட்டு, இப்போ உதாரணத்துக்கு ஒரு சாதி சங்கமோ அல்லது வேற ஏதோ ஒரு சங்கம் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த சங்கம் சொல்லணும்னு கேட்டால், எப்பா நம்ம சங்கத்தில் யாருப்பா வந்து நல்ல மார்க் எடுத்திருக்காங்க, நம்ம சங்கத்தோட பிள்ளைகள் யாராவது வந்து சார்ந்த பிள்ளைகள் யாராவது இருக்காங்களா, அவங்களை கூட்டம் வாப்பான்னு சொல்லலாம். சாதி சங்கமோ இல்லை வேற எந்த சங்கமோ. இது வந்து அப்படி இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க நீங்கள் தமிழக வெற்றி கழகமே நடத்தினா கூட vijay அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் சார்ந்த தொண்டர்கள் கிட்ட வந்து எந்த பிள்ளைகள் அதிகமான மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு நாங்கள் பரிசு கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் சொல்லலாம்.
இது தமிழ்நாடு முழுமைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யார் முதன்மை மதிப்பெண் பெற்றிருக்காங்களோ அவங்கள அழைச்சி அவங்களுக்கான விருது கொடுக்கும்போது அங்கே வெவ்வேறு கட்சியை சார்ந்தவங்க கூட இருக்கலாம். திமுகவை சார்ந்தவங்க இருக்க மாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை அதிமுக சார்ந்தவங்க அங்கே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை கடந்த முறை இப்போ இந்த தமிழக வெற்றி கழகம் இப்போ தான் கட்சி தொடங்கப்பட்டிருக்கு, இப்போ அவங்க இந்த மக்களவைத் தேர்தலில் யாருக்கு வாக்களிச்சவங்க அங்கே வந்திருப்பாங்க. ஸோ விசாலமான பார்வை வேணுன்ற நான். இங்கே முழுக்க முழுக்க இவங்க என்ன ஒரு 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 என்ன சொன்ன ஒரு சித்தரிக்கப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஏதோ vijay வந்து இவங்களெல்லாம் வந்து அரசியல் படுத்தி இவங்க. நான் கேட்குறேன், 3000 பேர் வந்திருக்காங்க பேரண்ட்ஸோட சார், மொத்த மாணவர்களே ஒரு 1000 பேர் தான் இருப்பாங்க. இந்த 1000 பேரை நம்பி இல்லை இன்னும் அடுத்த நிகழ்ச்சி கூட சேர்த்துப்போம், 800 மாணவர்கள், இன்னொரு 800 கூட 1600.
800 மாணவர்கள் நினைக்கிறேன்.
இந்த 1600 மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உறுப்பினர் ஆகணுன்றதுக்காக வந்து இந்த கட்சியை தொடங்கி இருக்கிறாரு. இல்லை இந்த நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறாரு.
கடந்த முறையே அந்த விமர்சனம் வைக்கப்பட்டுச்சுல, இளைஞர்களை வந்து 15, 16, 17 வயதுல இருக்கக்கூடிய மாணவர்களை கவர்றாரு அப்படின்னு.
இது அதுதான் நான் சொல்றேன். இது வந்து vijay இல்லை, vijay மீது ஏதேனும் குறை சொல்லணும், விஜயோட நடவடிக்கையை கொச்சைப்படுத்தணுன்ற நோக்கத்துக்காக சொல்றேன். நான் கேட்கறது ப்ராக்டிக்கலாக பேசுறேன், நான் விஜய்க்கு சப்போர்ட்டாக பேசவே இல்லை. பொதுவாக நான் சொல்றேன், இந்த 1600 பேரை நம்பி தான் இந்த அரசியல் கட்சியை அவர் தொடங்குறாரான்னு கேட்குறேன். இந்த 1600 பேருக்கு கொடுக்குற இந்த உதவிகள், நிவாரணங்கள் அல்லது சாரி இந்த விருதுகள் மூலமாக இவர் கட்சியை வளர்த்துட முடியும் அப்படி இல்லை. நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பள்ளி மாணவர்களை ஊக்கப்படுத்தணும் அப்படின்ற நோக்கம்தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு மூத்தவர்களுக்கு முதியோர்களுக்கு உணவளிக்கிறாரு, முதியோர்களுக்கெல்லாம் உணவளிக்கிறாரு ஒரு ஆதரவற்ற இல்லத்தில் போயிட்டு அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து உறுப்பினராக்கணும்னு பிளான் பண்ணுறாரு. சொல்ல முடியுமா? அபத்தமாக இருக்கும்ல. அப்படி பார்த்தா எல்லா அரசியல் கட்சிகளுமே நீங்கள் எடுத்துக்க முடியும். எந்த நன்மையும் யாரும் செய்யவே முடியாது, எல்லாத்துக்கும் உள்நோக்கம் கற்பிக்க முடியும். இது அப்படி இல்லை, அப்படி பண்ணவும் முடியாது. அப்படி பண்ணாலும் பலனளிக்காது. இன்னைக்கு வாங்கிட்டு போகிறவங்க அத்தனை பேரும் நீங்கள் நான் எழுதி வச்சுக்கோங்க, இந்த 800 பேர் இருக்கிறாங்களா, இந்த 800 பிள்ளைகளும் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குரிமை வந்த பிறகு, நான் சொல்கிறது 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வாக்குரிமை லேட்டாக வர்றாங்க, இந்த 2026 வருதுன்னு வச்சுக்கோங்க, இவங்கெல்லாம் அப்படியே வந்து நீங்கள் வந்து விஜய்க்கு வாக்களிச்சுருவாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை. அன்னைக்கு உள்ள சூழலுக்கு அவங்க கட்சியோட அதாவது கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எண்ணத்தின் வெளிப்பாடு, வாக்களிக்கும் போது அவங்க எடுக்கிற முடிவுகள் இப்படி தான் இருக்கும். இது ஒருபோதும் நீங்கள் அப்படி வந்து நீங்கள் வந்து இது வந்து தேர்தல் கண்ணோட்டத்தோட வந்து அரசியல் கண்ணோட்டத்தில் இதை பார்க்க முடியாது. ஒரு வாரம் 10 நாள் இருப்பாங்க, சரிங்களா? அந்த ஒரு கேட்டால் அந்த மெமரிஸ் இருக்கும் தான். அதுக்கப்புறம் அரசியல் நான் கேட்குற வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஏற்கனவே இந்த vijay அவர்கள் வந்து கடந்த வருஷம் பண்ணும்போது அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது பேசுகிறாங்களா? இல்லை அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் ஏதாவது உறுப்பினராகி மாவட்ட செயலாளர் நிர்வாகி ஏதாவது ஆகிட்டாங்களா? அப்படி ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா? கடந்த முறை நான் வந்து vijay அவர்கிட்ட நான் விருது வாங்கினேன், இப்போ நான் அந்த கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கிறேன், ஏதாவது சொல்கிறாங்களா? அதெல்லாம் கிடையாது. இப்போ எதிர்கட்சிகள் அரசியல் ரீதியாக சில பேர் கருத்து சொல்லும் போது சில மூத்த பத்திரிகையாளர்கள் இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு கட்டம் கட்டுறாங்க. என்னன்னு கேட்டால் இதுக்காக தான் பண்ணுறாரு, என்ன நோக்கம், இப்படி எல்லாருக்கும் நோக்கம் சொல்லிட்டே போகலாம். எல்லா நடிகரும் தான், இன்னும் சில நடிகர் கூட தான் செய்கிறாங்க.
புரியுது. அப்ப இது முழுக்க முழுக்க மாணவர்களுக்கான ஒரு விருது வழங்கும் விழாவாவே இருந்தாலும் கூட இங்க அரசியல் பேசுற vijay அவர்கள் மாணவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய, தமிழர்கள் சார்ந்து, தமிழர்கள் நலன் சார்ந்து இருக்கக்கூடிய நீட்டை பத்தி ஒரு விஷயம் கூட பேசலன்ற ஒரு வாதம் வருதுல்ல.
மாணவர்களுக்கு எல்லாரும் கரெக்ட். இந்த கேள்வி தான் எல்லாரும் கேட்குற கேள்வி. இப்போ நான் கேட்குறேன், மீண்டும் நான் உங்கள்கிட்ட கரெக்டாக பதில் சொல்லணும், நீங்கள் பதில் சொல்லணும். இது வந்து இங்கே வந்திருக்கிற அந்த பெற்றோர்கள், பிள்ளைகள் இவங்க எல்லாம் இங்கே வந்து வந்து உட்காந்துருக்கும் போது தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களாக வரலன்றதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சரிங்களா? விஜயோட ரசிகர்களாக அவங்க வரவே இல்லை. பொது தளத்துலேருந்து தான் அவங்க வராங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து யார் வந்து முதல் மதிப்பெண் பெறுவாங்கன்றதே யாருக்கும் தெரியாது. அப்போது முதல் மதிப்பெண் பெற்றோர்கள் அந்த அடிப்படையில் வந்திருக்கும் போது வந்திருக்கிற பேரண்ட்ஸ் பெற்றோர்களுக்கும் சரி வந்து பார்த்தீங்கன்னா மாற்று கருத்து இருக்கும். நீட்டு வேணும்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க, நீட்டு வேணாம்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? நான் கேட்கறது தான். நீட்டை ஆதரிக்கிறவங்களும் இருப்பாங்க பெற்றோர்களில், நீட்டை எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து vijay வந்து ஒரு விஷயத்தை பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே உங்களுக்கு ஒரு தவறு ஒரு உதாரணம், தவறுல ஒரு உதாரணமும் இருக்குது. ஏற்கனவே வந்து நீட்டை ஆதரித்து ஒரு மேடையில் பேசும்போது நிர்மலா சீதாராமன் அவர்களையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதிர்த்து வந்து நீட்டை ஆதரித்து நீட்டை வந்து எதிர்த்து குரல் கொடுத்த ஒரு பெற்றோர் இருக்கிறார். உங்களுக்கு தெரியும். அந்த அந்த நான் சொல்ல சில வருட 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அம்மையப்பன்ற பேர் உள்ள ஒரு பெற்றோர் வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். அது ட்ரோல் ஆச்சு.
ஆளுநர் மாளிகையில நினைக்கிறேன்.
ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் வந்து வந்து
ஆளுநர் RN Ravi இருக்கும்.
ஆமாம். ஸோ நான் நீட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதிர்த்து குரல் கொடுத்தாரு, அது ட்ரோல் ஆனதுன்னு உங்களுக்கு தெரியும். அதான் பார்த்தேன். இங்கே வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, vijay அவர்கள் அரசியல் கட்சிக்கு வந்து எந்த மாதிரியான நிலைப்பாடு இருக்குதுன்றது இது வரைக்கும் எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. vijay இன்னும் அறிவிக்கலை. ஆனால் எல்லாரும் கேட்குற கேள்வி என்னன்னு கேட்டால், இந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படித்த மாணவர்களுக்கு இந்த பரிசு கொடுக்கும்போது நீட்டை பற்றி அவர் பேசியிருக்கணுமேன்றாங்க. இங்கே நீட்டை பற்றி பேசுறது நாகரிகமாக இருக்காதுன்னு நான் சொல்ல வரேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இங்கே கூப்பிட்டு வச்சு நீங்கள் கொடுக்குறது நிகழ்ச்சி வந்து கேட்டிங்கன்னா அரசியல் நிகழ்ச்சி அல்ல. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறவங்க எல்லாருமே வந்து வெவ்வேறு கட்சிகளை சார்ந்தவங்களும் இருக்கிறாங்க, வெவ்வேறு எண்ணங்களை உடையவங்க, வெவ்வேறு கருத்துக்களை உடையவர்கள் வந்திருக்கும் போது அந்த இடத்துல வந்து வந்து vijay அவர்கள் நீட்டை எதிர்க்கிறாரோ அல்லது ஆதரிக்கிறாரோ ஒரு கருத்தை சொன்னால் அங்கு முரண்படுமா முரண்படாதா? அந்த அந்த பொதும அங்கே இருக்கிற மக்கள்கிட்டயே முரண்பாடு இருக்கும். vijay வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிச்சா அதுக்கு குரல் கொடுக்கறதுக்கு சில பேரும், vijay நீட்டை எதிர்த்தால் அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா குரல் கொடுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமும் அங்கே இருக்கும். நிச்சயமாக பிளவுபடும். அப்போ அங்கே தேவையில்லாமல் ஒரு அமைதியற்ற ஒரு சூழல் உருவாயிடும். இது வந்து அந்த இடத்துல நீட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பலரும் எனக்கு என்னென்ன ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, பல மூத்த பத்திரிகையாளர்களே வந்து இந்த இடத்துல நீட்டை பற்றி சொல்லியிருக்கணுமே, இங்கே நீட்டை பற்றி பேசியிருக்கணுமே, அவங்களோட நிலைப்பாடு என்ன ஆயிடுச்சு தெரியுங்களா? இவங்க எல்லாரும் கேட்டால் இப்போ வந்திருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து விஜயோட ரசிகர்கள் அல்லது தவெக தொண்டர்கள், அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள், அப்படியான ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. யாரெல்லாம் சொல்றாங்களோ விமர்சிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இங்க நீங்க மீண்டும் ஒரு விஷயத்தை நான் மறுபடியும் நான் நினைவுபடுத்த விரும்புறேன்.
சார், ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நீட் அப்படின்ற விஷயத்தை நம்ம பொதுவாவே எதிர்த்துக்கிட்டு தானே சார் இருக்கோம்.
நிச்சயமாமா நான் இல்லை நீங்க இப்போதான் நீங்க இங்கே தான் நீங்க ஒரு சிக்கல் இருக்கு.
மெஜாரிட்டியா
நான் சொல்றேன், என்னையே நான் உதாரணத்தை எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீட் தேவையில்லைன்னு நான் சொல்கிறேன். ஆனால் என் குடும்பத்திலேயே ஒருத்தர் கேட்டால் நீட் இருக்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க, ஒரு குடும்பத்துக்குள்ளேயே. அப்படி இருக்கும்போது கேட்டால் vijay அவர்கள் வந்து நீட்டை ஆதரிக்கலாம் இல்லை நீட்டை எதிர்க்கலாம், நம்ம அதுக்குள்ள. ஆனால் வந்திருக்கிறவங்கள தான் ரொம்ப முக்கியம். அங்கே பெற்றோர்கள் வந்திருக்கிறாங்கல்ல, அங்கே நீட்டை ஆதரிக்கிறவங்களும் இருப்பாங்க, எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க. அங்கே மெஜாரிட்டி மைனாரிட்டின்றது ரெண்டாவது வேற விஷயம். 800 பேரில் வந்து இப்போ பெற்றோர்கள் 800 பிள்ளைகளோட பெற்றோர்களை வந்து பார்த்தீங்கன்னா 200 பேர் ஆதரிக்கிறவங்களா இருக்கலாம், 600 பேர் எதிர்க்கிறவங்களா இருக்கலாம். ஆனால் vijay அங்கே வந்து அந்த ஒரு கருத்தை வந்து வைக்கும்போது மாற்று கருத்து உள்ளவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனசுலேயே இதை திணிக்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாகும். அந்த இடத்துல அவர் பேசக்கூடாது. அதனால தான் அவர் சொல்ல கேட்டால் இன்னும் சொன்னால் நீட் என்பது வந்து பார்த்தீங்கன்னா சில காலமாகவே சில ஆண்டுகளாகவே அரசியல் ஆயிடுச்சு. அரசியல் ஆனதுனால தானே இங்கே 40 எம்பிக்கள் அங்கே இருந்தாலும் இங்கே வந்து ஒரு மக்களுடைய அந்த விழிப்புணர்வையோ அல்லது மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்கோ இங்கே வந்து திமுகவுக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் தேவைப்படுது. 40 எம்பிக்கள் வந்தாச்சு, பாராளுமன்றத்தில் பேச முடியும். அந்த வாய்ப்பு இருந்தாலும் கூட வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் எதுக்காக? மக்களுக்கு தெரியப்படுத்தணும், மக்களை திரட்டணும். மக்களை திரட்டி மக்கள்கிட்ட கொண்டு போனால் தான் இதை ஜெயிக்க முடியும். அப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுக்க முழுக்க ஒரு பள்ளி மாணவர்களுக்கு அவங்களுடைய அந்த சாதனைக்காக விருது வழங்கும் விழாவில் போய் நீங்கள் நீட் போன்ற ஒரு அரசியல் பிரச்சனை, அரசியல் ஆக்கப்பட்ட பிரச்சனையை கொண்டு நீங்கள் பேசும்போது அங்கே தேவையற்ற வந்து ஒரு அமைதியற்ற ஒரு சூழல் உருவாகும். இது யதார்த்த நிலை. அதனால் vijay வந்து அங்கே நீட்டு விஷயமா பேசாதது சரியான முடிவு. அவர் நீட்டை ஆதரிக்கலாம், நான் மீண்டும் சொல்ல, அல்லது எதிர்க்கலாம். ஆனால் அங்கே வந்து திணிக்க முடியாதுன்ற, அங்கே நீட்டை ஆதரிக்கிறவங்க இருப்பாங்க, எதிர்க்கிறவங்க இருப்பாங்க. அங்கே வந்து நீங்கள் பட்டிமன்றம் கிடையாது. இது என்ன ஒரு என்ன நீயா நானா கோபியா, அவரு கோபிநாத்தா அவரு மைக்கை கொடுத்து நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்கன்றது. இது முழுக்க முழுக்க இது வந்து விருது வழங்கும் நிகழ்ச்சி, பள்ளி மாணவர்களை ஊக்கப்படுத்துகிற நிகழ்ச்சி. அதோட முடிக்கணும், அவ்வளோதான். இதை தாண்டி நீட் போன்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே திணிக்க முடியாதுன்னு சொல்ல வரேன். அங்கே சில பிள்ளைகள் சொல்லுவாங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் எழுதி கூட என்னால் பாஸ் ஆக முடியும்னு சொல்லும்போது அந்த இடத்துல நீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டாம்னு சொன்னீங்கன்னா அங்கே முரண்பாடு உருவாகுமா வரும். ஆனால் vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த நீட் விஷயம் பேசாதது சரியானது. ஆனால் இங்கே பல ஊடகவியலாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாரும் வந்து கேட்டினா ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தங்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு என்ன கேட்டால் வந்து ஒரு ஒரு அறிவுபூர்வமான ஒரு விஷயம் போல அது திணிக்க பார்க்குறாங்க. vijay ஒரு குற்றம் சாட்ட பார்க்குறாங்க. இன்னும் ரெண்டு இடத்துல அவர் பேசியிருக்கணும், பேசாததுதான் சரியானது.
இல்ல இப்ப மாணவர்களுக்கு என்ன தேவையோ அந்த அளவு கரெக்டா பேசினாருன்னு சொல்ல வரீங்களா?
பேசியிருந்தால் தவறு. கரெக்டாக பேசியிருக்கிறார். இன்னும் அந்த லிமிட் தாண்டவே இல்லை. ரொம்ப எக்ஸாக்டாக நான் புரிந்து கொண்டு, நான் முழு நிகழ்ச்சியும் நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து எனக்கு வந்து கன்வே பண்ணாங்க நம்ம தம்பிகள் வந்து நேரலையில் என்ன பண்ணாங்க எல்லா நிகழ்ச்சி. நான் தான் இப்போவும் சொல்கிறேன், ஒரு சில பேரண்ட் வந்து கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் இவங்க எப்போ பேச்சை நிறுத்துவாங்கன்ற மாதிரி அந்த ஒரு எண்ணம் கூட வந்தது உண்மை, பெற்றோர்கள் தான். ஆனால் vijay பொறுத்த வரைக்கும் ரத்தன சுருக்கமாக என்ன சொல்ல வந்தாரோ அதை சரியாக சொல்லிட்டார். இந்த ஊடகங்கள் வந்து இந்த சோசியல் மீடியாவில் வரக்கூடிய விஷயங்களுக்கு தான் புரணி பேசுகிறாங்கன்னா அதை வந்து நீங்கள் எது சரி எது உண்மை எது தவறுன்றதை நீங்கள் பார்க்க கற்றுக்கோங்கன்னு சொன்னார் இல்லையா? அது வந்து பகுத்து பாருங்கன்றது தான் அது அப்படி சொல்கிறார் அவர். அதை கற்றுக்கோங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா அதை பகுத்து பாருங்க, உண்மையா பொய்யான்றதை பகுத்து பாருங்கன்னு சொல்கிறார். எந்த செய்தி யார் பேசினாலும் அது உண்மையான்றதை பாருங்க.
நல்லவங்களை கெட்டவங்க மாதிரியும் கெட்டவங்களை நல்லவங்க மாதிரியும் சித்தரிக்கிறாங்க.
சரி, அப்போ இந்த இப்போ இதுக்கு தனி அறிவு தேவைன்னு சொல்றாரு அவர்.
சமூக ஊடகங்கள் மேல மட்டும்தான் இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
இது வந்து நீங்கள் பகுத்து நீங்கள் கற்றுக்கோங்கன்னு சொல்றதுன்னா பகுத்து பாருங்கன்னு சொல்றாரு. நல்லவர்களை கெட்டவர் மாதிரியும் கெட்டவர்களை நல்லவர் மாதிரியும் வந்து சித்தரிக்கிறாங்கன்னு சொல்றது இதுதான். இப்போ நீங்கள் வெளிப்படையாக இப்போ என்ன போன்றவர்கள் நீங்கள் கேட்காம வேற என்ன கேட்டால் ஆமாங்க கரெக்டுங்க, இது வந்து 10th முடிச்சுட்டு பிள்ளைங்க வந்திருக்குது, +2 முடிச்சுட்டு பிள்ளைங்க வந்திருக்கு, இந்த இடத்துல நீட்டை பற்றி அவர் பேசியிருக்கணுங்க, அவர் பயந்து ஒதுங்குறாருங்க. இதுதான் நடக்கும். இது சரியில்லை. vijay செய்தது சரி. அந்த இடத்துல நீட் பேசியிருந்தாருன்னா தவறு நான் சொல்வேன். நீட் பற்றி அவர் பேசியிருந்தாருன்னா அவருடைய கருத்தை திணிக்கிறாருன்னு அர்த்தம். நீங்கள் பரிசு கொடுக்குறன்ற பேர், நானே சொல்லுவேன், குற்றம் சாட்டுவேன் vijay, நீங்கள் வந்து விருது கொடுக்குறன்ற பேரில் பரிசு கொடுக்குறன்ற பேரில் பேரண்ட்லாம் வர வச்சுட்டு உங்களுடைய நீட் எதிர்ப்பு கொள்கையை அல்லது நீட் ஆதரவு கொள்கையை திணிக்கிறீங்களா நீங்கள்? இது சரி கிடையாது, இது தப்பு அப்படின்னு நான் பேசுவேன். இது சரி. இந்த இடத்துல vijay வந்து சரியான ஒரு லிமிட்ல நின்னுறார், கடைசி வரைக்கும் நின்னார். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் வந்து பார்த்தீங்கன்னா புகழ் பாடுறது வந்து கிட்டத்தட்ட சட்டசபையில் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. உண்மை உண்மை. சட்டசபையில் எப்படி வந்து முதலமைச்சரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவரே அவரே அப்படின்னு சொல்லி வந்து வானலாவே புகழ்வாங்கல்ல, அந்த புகழ் பாடுதல் இருந்தது. அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை நிகழ்ச்சி நடத்தினவங்க வந்து அதை அவாய்ட் பண்ணி இருக்கணும், அதை கொஞ்சம் ஒழுங்குபடுத்திருக்கணும். அது சில நேரங்களில் கொஞ்சம் திகட்டுற மாதிரி ஆச்சு, கொஞ்சம் திகட்டல் அதிகமாச்சு, ஓவராக பேசுகிற மாதிரி ஆச்சு. இப்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே ட்ரோல் ஆகிட்டு இருக்குது. அதனால் வந்து அது வந்து நிகழ்ச்சி ஏற்படுத்தின வந்து ஏற்பாடு பண்ண அந்த புஸ்ஸி ஆனந்த் இன்னும் சிலர் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துருக்கும், கொஞ்சம் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணும். மற்றபடி vijay கிட்ட நீங்கள் நெருங்கவே முடியாது, vijay கிட்ட எந்த குறையும் சொல்ல முடியாது. கரெக்டாக அறிவுரை சொன்னார். குறிப்பாக இந்த போதை விஷயம் எல்லாத்தோட உச்சமாக எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா தனி மனித ஒழுக்கத்தை சொன்னார். அதுதான் ரொம்ப ஹைலைட்டான விஷயம். செல்ஃப் டிசிப்ளின் பேசுறதுக்கு இன்றைக்கி ரொம்ப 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 குறைவானவங்கம்மா இன்றைக்கி அரசியல் கட்சி தலைவர்கள். செல்ஃப் டிசிப்ளினை பற்றி இன்றைக்கி வந்து தனி மனித ஒழுக்கத்தை பற்றி பேசுறதுக்கு ஆளே கிடையாது. எந்த மேடையும் பேசுறதா நான் பார்க்கவே இல்லை.
இல்லைன்னா இந்த போதை விவகாரம் பேசும்போதே டைரக்டா சொல்லியிருக்கலாமே vijay அவர்கள், Kallakuichi விவகாரமோ இல்ல தமிழகத்துலதான் இந்த போதை புழக்கம் அதிகமா இருக்குங்கிறதையோ எங்கேயுமே மென்ஷன் பண்ணாம பொதுவா போதை அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிட்டு போயிட்டாரு.
மீண்டும் இல்லை, அதனால தான் நான் சொல்கிறேன், மீண்டும் நான் சொல்ல கேட்டேன், போதைன்றது வெறும் கள்ளச்சாராயம் மட்டுமே கிடையாது. பல விதத்தில் போதை இருக்குது, பல உருவங்களில் இருக்குது, பல வஸ்துக்களில் இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு கள்ளச்சாராயம் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் படித்த பிள்ளைகள் வந்து அந்த ஒரு 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ண பிள்ளைகள் கிட்ட போயிட்டு கள்ளச்சாராயம் விஷயத்தை வந்து பேச முடியாது.
இல்ல அது புரியுது சார். ஆனா தமிழகத்துல போதை புழக்கம் அதிகமாயிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலையே.
பொதுவாகவே
போதை அப்படின்ற ஒரு விஷயம் இளைஞர்கள் மத்தியில அதிகரிச்சிட்டு இருக்குன்னு சொல்றாரே.
இல்லை, இந்த இடத்துல நீங்க ஏன் இருங்க, இல்லை நீங்க இப்போ நான் கேட்குறேன், இங்கே இந்த இடத்துல நீங்க ஏன் வந்து vijay வந்து சுருக்கி பார்க்குறீங்க?
ரொம்ப பாலிஸ்டா பேசிட்டு போன மாதிரி இருக்குல்ல.
தமிழ்நாட்டுக்கு மட்டுமே உள்ள தலைவராக நீங்கள் ஏன் சுருக்கி பார்க்குறீங்க? அவருடைய ஃபாலோயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கிறாங்க, கர்நாடகாவில் இருக்கிறாங்க, ஆந்திராவில் இருக்கிறாங்க, இன்னும் வந்து வட மாநிலங்கள் இருக்கிறாங்க, உலகம் முழுவதும் இருக்கிறாங்க, இலங்கையில் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் ஏன் வந்து ஒரு சின்ன ஒரு வளையத்துக்குள்ளே நீங்கள் தள்ள பார்க்குறீங்க?
இல்ல, இன்னைக்கு தமிழக மாணவர்கள் மத்தியில தானே பேசுறாரு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அப்படின்ற முறையில.
விஜய இருக்கட்டும், பேசட்டும். ஆனால் அதை பார்க்கறது, அந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க உலகம் முழுவதும் இருக்கணும் பார்க்குறாங்களா இல்லையா? நீங்கள் அந்த மாணவர் 800 மாணவர்களை வர வச்சு பேசக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 800 மாணவர்களுக்கு மட்டுமே உள்ளது கிடையாது, உலகம் முழுவதும் பார்க்குறாங்க. அப்போ வந்து பொதுவான போதைன்றது உலகம் முழுவதும் இருக்கிற சவாலான பிரச்சனை தானே. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் பேசணும். நீங்கள் குறிப்பிட்டு ஒரு கள்ளச்சாராய விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அது வேறு. அதனால தான் அவர் மீண்டும் மீண்டும் சொல்றாரு கேட்டிங்கன்னா, இங்கே எல்லாமே எல்லாமே அரசியல் பார்வையில் பார்க்கப்படுது. நீங்கள் கள்ளச்சாராய விஷயத்தை பற்றி பேசுனீங்கன்னா நீ வந்து இப்போ அவர் அங்கே போய் பார்த்துட்டு வந்தார், இவர் என்ன போனாரே, ஆளுக்கு 1 லட்சம் 1 லட்சம் கொடுத்துட்டு வாங்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ஒரு மூத்த பத்திரிகையாளர் பேசுகிறாருமா. அவர் 160 கோடி சம்பளம் வாங்குறாரு தானே, ஆளுக்கு 1 லட்சம் கொடுத்துட்டு போலாமே, அவருக்கு அட்வைசர் சரியில்லைன்றான். சொல்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு மூத்த பத்திரிகையாளர். விஜய்க்கு வந்து அட்வைசர் சரியில்லை, போனார்ல இங்கேருந்து ஆளுக்கு தலா 1 லட்சம் கொடுத்துட்டு வந்திருக்கலாமே, அவர் 160 கோடி சம்பளம் வாங்குறாரு. எங்கேயும் போய் பேங்க்கில் கொள்ளடிக்கிறதில்ல vijay. ஏதாவது ஒரு பார்த்தீங்கன்னா வந்து வந்து இல்லீகல் பிஸ்னஸ், மாபியா பிஸ்னஸ் பண்ணி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து மணல் கடத்தல் பண்ணி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மைன்ஸ் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணி கோடி கோடியாக கொள்ளடிச்சு வச்சிருக்காரா? சினிமாவும் ஒரு ஃபீல்டு தானே, அங்கேயே ராத்திரி பகலாக உழைக்கணும்ல. மார்க்கெட் இருக்கிற வரைக்கும் தான் அங்கே சினிமா இருக்கும். மார்க்கெட் போனால் அங்கே கீழே முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி எத்தனையோ மார்க்கெட் இல்லாத நடிகர்கள் இருக்கிறாங்க, நஷ்டத்தில் இருக்கிறாங்க, கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இவங்க சொல்கிறவங்க ஏதாவது தரப்போகிறாங்களா? நான் கேட்குறேன். உழைச்சி தானே சம்பாதிக்கிறாங்க. அப்போது ரெண்டாவது நீங்கள் அதை கடந்து நீங்கள் அங்கே போய் கொண்டு போய் கொடுத்தாலும் என்ன, இப்போ 10 லட்சம் வந்து DMK அரசு கொடுக்குது, அது வந்து ஒரு பரிகாரம், ஒரு நிவாரணம். ஆனால் என்ன சொல்கிறாங்க, 10 லட்சம் கொடுத்து ஊக்குவிக்கிறீங்க. வருதா ஒரு பேச்சு வருதா? இப்போ இங்கே எல்லாருக்கும் தனித்தனி பார்வை இருக்குமா? உங்களுக்கு ஒரு பார்வை இருக்குது, எனக்கு ஒரு பார்வை இருக்குது. இறந்து போனவங்களாம் கொழுத்து போய் குடிச்சு செத்து போயிட்டான், அவங்களுக்கு ஏன் கொடுக்கணும்னு ஒரு பார்வை இருக்குது. இன்னொரு பார்வை என்ன கேட்டேன்னா, அவங்களுக்கு கொடுக்கல, அது அந்த குடும்பத்துக்கு தான் கொடுக்குறாங்க, அப்படி ஒரு பார்வை இருக்குது. 10 லட்சம் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம், 5 லட்சம் கொடுத்துருக்கலாம், அப்படி ஒரு பார்வை இருக்குது. ஸோ இப்படி ஒவ்வொரு தனி மனிதருக்கும் ஒரு பார்வை இருக்குன்னா, ஆனால் அரசு அத்தனை தனி மனிதர்களும் சேர்ந்தது தான் அரசு. அப்போ அந்த அரசு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு செய்யுது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குடும்பத்துக்கு இழப்பீடாக ஒரு 10 லட்சம் கொடுப்போம்னு முடிவு பண்ணுது. அப்போ அந்த அரசையே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊக்குவிக்குதுன்னு சொல்லக்கூடியவங்க நீங்கள். vijay வந்து போய் கொண்டு போய் கொடுத்தா நீங்கள் என்ன சொல்வீங்க? இதே வாய் என்ன சொல்லும்? எவ்வளோ விஷயம் இருக்குங்க, அப்போல்லாம் கொடுத்துருக்கலாம். போய் கள்ளச்சாராயம் குடிச்சு சாகிறது போய் vijay ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்துட்டு வர்றாரு, ஊக்குவிக்கிறாரு.
சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அப்போ இங்கே எல்லாமே விஜயோட நடவடிக்கைகள் எல்லாமே வந்து என் பார்வைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 100% இந்த நடவடிக்கை, இந்த ரெண்டு நடவடிக்கையும் சொல்கிறேன், சரியான நடவடிக்கை. சில விஷயங்களில் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து கொஞ்சம் அதீதமான ஆர்வக்கோளாறுல நடந்துக்கிறாரு. அதை நம்ம வந்து விமர்சிக்கப்படுது, அதை திருத்துறாங்க, நம்ம பார்த்துருக்கோம். இந்த முன்னாடி 50 காரு, பின்னாடி 50 காரு, நடுவில் பட்டாசு அடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து கேட்டால் ஒரு நான்காம் தர ஏற்கனவே இருக்கிற திராவிட இயக்கங்களில் இருக்கிற அந்த அரசியல்வாதிகள் போல நடந்துக்கிறாருன்றது அதை விமர்சனம் வரும்போது அதை vijay திருத்துறாரு, இது உண்மை. ஆனால் அதை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா vijay எடுக்கிற வந்து ஒரு முடிவை, இந்த விருது வழங்கும் விழாவாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து அங்கே நிகழ்ச்சியில் பேசக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்ல வந்து இந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு போய் துக்கம் விசாரிச்சும் சரி, இது எல்லாமே வந்து கேட்டிங்கன்னா ஒரு அரசியல் பார்வையோடு பார்த்து விமர்சிக்கணுன்றதுக்காகவே வாயில வந்ததெல்லாம் பேசக்கூடாது.